ஹலோ கைஸ், Anna சீரியலில் எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்டு என்னென்னா வந்து இந்த மாதிரி பாக்கியம் வந்து ஆர்த்திலாம் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி என் புள்ள முத்துப்பாண்டி வரான் இன்னைக்கு அப்படின்னு சொல்லும்போது அவங்க அப்பா என் புள்ள வரான்ல இனிமேல் பாரு அப்படி இப்படின்னு சொல்லுவார். என்னது முத்துப்பாண்டி வராரா, அப்போ மாற்றிட்டாங்களோ முத்துப்பாண்டின்னு பார்க்கும்போது வெளியில் வருவாங்க, கான்ஸ்டபிள் வருவார். ஒரு வேளை முத்துப்பாண்டி வரதுக்கு லேட்டாகும் டைம் ஆகும் அப்படி சொல்ல வருவாருன்னு தான் நான் நினச்சேன். ஆனால் இதோ வராரு பாருமா ஜீப்லேருந்து. என்னது முத்துப்பாண்டி வராரா, யாருடா அந்த புது முத்துப்பாண்டி அப்படின்னு பார்க்கறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு. ஏன்னா முத்துப்பாண்டின்ற ஒரு கேரக்டரை வந்து நம்ம எந்த அளவுக்கு லவ் பண்ணோம் அப்படின்றத வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அவரோட ரக்கட்னஸ்ஸாக இருக்கட்டும், அவர் ஆக்டிங்காக இருக்கட்டும், செம்ம ஃபயராக இருக்கும். சரி, இந்த முத்துப்பாண்டி எப்படி இருக்காரு பார்க்க பார்க்க பார்க்கும்போது ஒயிட்டாக இருந்தார், நல்லா ஹைட்டாக போலீஸ் மாதிரி கரெக்டாக இருந்தார். ரக்கட்னஸ் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது, மற்றபடி கரெக்டாக தான் இருக்கார். பா-, பார்க்க பார்க்க பழகிடும். பாக்கியம் பையன்னா கரெக்டாக இருப்பார், ஆள் கரெக்டாக தான் போட்டிருக்காங்க. அதான் சொல்கிறேனே, பார்க்க பார்க்க பழகிடும். ரக்கட்னஸ் மட்டும் நம்ம நம்ம பழைய முத்துப்பாண்டி கிட்ட சும்மா விளையாடும் அந்த ரக்கட்னஸும் அந்த சில க்யூட்னஸும் இவர்கிட்ட அது கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ தானே ஸ்டார்டிங் தானே, பார்க்கலாம் எப்படின்னு. அதே மாதிரி முத்துப்பாண்டி வந்த உடனே அவங்க அப்பா மேலே அந்த கிருஷ்ணாலாம் ஊற்றி வத்தி பெட்டி எடுத்து எரிய வைக்கும். அவங்க அப்பா செம்மையாக பயந்துருவார். என்னடா இப்படி பண்ணுற நீ, வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுவேன்னு பார்த்தா இப்படி பண்ணுறேன்னா, பின்ன என் பொண்டாட்டியை வந்து யாரும் இல்லாத நேர நான் இல்லாத நேரத்தில் நீ எவ்வளோ கொடுமை பார்த்தன அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. உடனே சிவபாலா அக்க கொளுத்து கொளுத்துங்க அண்ணா கொளுத்துங்க அண்ணான்னு சொல்லின்னு இருப்பான். உடனே பாக்கியம், இல்லை நீ கொள் நீ ஏன்டா அந்த பாவத்தை வாங்கிக்கிற, கொடுங்க நான் கொளுத்துறேன்ட்டு அவங்க இது சொல்லுவாங்க. ஆனால் அவர் கொளுத்த மாட்டார். இனிமே நான் வந்து எங்கள் இதுவே பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா கோசம் தான்ப்பா விடுறேன் உன்னை, அவங்க வந்து விதவை கோலத்தில் நான் பார்க்க விரும்பல, ஆனால் இதுக்கு மேலேயும் நீ இப்படி பண்ணனா என்னை நீ ஈவு இறக்கம்லாம் எதிர்பார்க்காத என்கிட்ட அப்படின்னு சொல்லுவார். ஸோ இதெல்லாம் ஒரு நடந்துகிட்ருக்கு. ஸோ முத்துப்பாண்டி மாறி ஆயிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் முடிஞ்சிட்டு முத்துப்பாண்டி திருப்பி வரவும் வாய்ப்பு இருக்குது. Let's see, பார்ப்போம். ஏன்னா ஏன் வந்து முத்துப்பாண்டி இவ்வளோ அர்ஜென்ட்டாக கூட்டின்னு வந்தாங்கன்னா, முத்துப்பாண்டி வந்தால் தான் கதையே கொஞ்சம் பில்டப் ஆகும். அதனால் முத்துப்பாண்டியை வந்து கூட்டின்னு வந்துட்டாங்க. சரி, ஓகே, let's see, பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள்.